Welcome to Sri Garden Needs. நான் Sripriya Ganesh. இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு சின்ன அறுவடை தான் பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாசத்துல விதைகள் எல்லாமே போட்டு எல்லா விதைகளுமே வந்து நல்லா சூப்பராக வந்து வந்திருக்கு. ஸோ இப்போ செடிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்து க்ரோத் இருக்கு. இப்போ நம்ம பந்தல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா பந்தல்லையுமே உங்களுக்கு புதுசாக நம்ம பந்தல் போட்டோம் இல்லையா, அதில் எல்லாமே பாருங்க நல்லா வந்திருக்கு. ஸோ இப்போ இப்படி இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுனாக்கா ஃபுல்லாக இந்த மேலே ஃபுல்லாகவே அவ்வளோ வந்து செடிகள் ஃபுல்லாகவே மேலே வந்துடும், கொடிகள் எல்லாமே படர்ந்து வந்துடும். பார்க்கறதுக்கு நம்ம வந்து ஏதோ ஒரு காட்டுக்குள்ளே வரா மாதிரி தான் இருக்குது. இப்போ எனக்கு அந்த ஃபீல் தான். ஏன்னா மழையெல்லாம் பேஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ பசுமையாக இருக்குது மாடியே. இப்போ வந்து காய்கறியெல்லாம் வந்து நிறைய விதைகள் போட்டு நல்லா கொடி காய்கறிகளுமே நிறைய வந்திருக்கு. ஸோ அதெல்லாமே நம்ம வந்து இன்னைக்கு வந்து அறுவடை பண்ணலாம். என்னோட சேனல் ஸ்ரீ கார்டன் நீட்ஸ் வந்து நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வாங்க இப்போ நம்ம என்ன இதெல்லாம் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம வந்து காராமணி வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். இது கொஞ்சம் விட்டோம் அப்படின்னாக்கா காராமணிலாம் வந்து ரொம்ப முத்திடும். இதுக்கப்புறம் நம்ம விட்டோம் அப்படின்னாக்கா முத்திட்டு விதை வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் வந்து நம்ம அதுக்கு முன்னாடியே வந்து பறிச்சிடலாம். இது வந்து செடி காராமணிங்க. உங்களுக்கு வந்து கொடியாக போடணுங்கிறது இல்லை. இப்போ அந்த கொடியெல்லாம் சில பேருக்கு வந்து போடுறதுக்கு வசதி இருக்காது அப்படின்னா அவங்க வந்து செடி இந்த மாதிரி செடி காராமணி இருக்குது, செடி அவரை இருக்குது, கத்திரிக்காய், தக்காளி அதெல்லாம் வந்து நம்ம வளர்த்துக்கலாம். இது பாருங்கள் நிறைய காய். இப்போ இந்த ஒரு செடி ரெண்டு செடி வச்சாலே உங்களுக்கு போதும், நிறைய காய் வந்து இதுலேருந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா காராமணி வந்து நம்ம ஹார்வெஸ்ட்டு பண்ணியாச்சு. நல்லா ஒரு பிடிக்கு மேலே இருக்குது. இப்போ காராமணி வந்து ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. ஸோ அடுத்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னாக்கா வரிப்புடலை. ஸோ வரிப்புடலையுமே நிறைய காய் இருந்ததுங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் விதைக்காக விட்டுருக்கேன் இந்த புடலை. மற்ற எல்லாத்தையுமே நம்ம பறிச்சிடலாம் அப்படின்னு. ஏன்னா இப்போ இந்த விதையை நம்ம இப்போ வச்சோம் அப்படின்னாக்கா அடுத்த சீசனுக்கு வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதனால வந்து சில இது வந்து இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வீட்டிலேயே நம்ம தயாரிக்கும் போது உரங்கள் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா கெமிக்கல் இல்லாமல் நம்ம வந்து ஆர்கானிக்காக போடுறதுனால விதைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஆர்கானிக் விதைகள் தான். ஸோ இதை வந்து நம்ம நெக்ஸ்ட் சீசனுக்கு நம்ம வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வரிப்புடலை நிறையா இருந்தது. வரிப்புடலை இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் விட்டாலே முத்திடும் புடலையுமே. அதனால் வந்து கரெக்ட் டைமுக்கு நம்ம வந்து பார்த்து பார்த்து அந்த புடலையும் நம்ம வந்து எடுத்துடணும். இந்த கொடி வகைகளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய உரங்கள் நம்ம வந்து கொடுத்துட்டே இருக்கணும். பறிக்க பறிக்க உரங்கள் நம்ம கொடுத்துட்டே இருக்கணும். அது என்ன மாதிரி உரங்கள் அப்படிங்கிறத நான் டீட்டெயில்டாக அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். ஃபாலோயிங் எப்போ முடியறதோ உங்களுக்கு நான் அப்போ வந்து வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா புடலங்காய் பார்த்தீங்கன்னாக்கா நிறையா கிட்டத்தட்ட ஒரு 10 புடலங்காய்க்கு மேலே இருந்தது. அது எல்லாமே வரிப்புடலையும் நம்ம வந்து பறிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பாகல், மிதி பாகல் நிறையா இருந்தது. ஸோ மிதி பாகலுமே நம்ம வந்து பறிச்சாச்சு. சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஒரு 2 நாளுக்கு அப்புறம் நம்ம பறிக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா பழுத்து போயிடுது. ஸோ அதனால் இதுவுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரெகுலராக ஒரு டெய்லி நம்ம வந்து பறிக்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ எல்லாமே நம்ம சேர்த்து வச்சு பறிக்கலாம் அப்படிங்கும்போது நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னாலே இது மாதிரி பழுத்து போயிடுது. அதுக்காக என்ன பண்ணுறது, அப்பப்போ நம்ம வந்து பறிச்சது அதெல்லாம் நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக எடுக்க முடியல. பட் சாலிடாக இப்போ வந்து எல்லா காய்கறியும் பறிக்கும் போது இதையும் சேர்த்து நம்ம பறிக்கும் போது தான் உங்களுக்கு வந்து நான் வீடியோ எடுத்து போடுறேன். ஆனால் பாவக்காய் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய காய், எனக்கு டெய்லியே காய் வந்து பறிக்கிற மாதிரி தான் இருக்குது. இதுவுமே கொடி வகை அப்படிங்கிறதுனால உரங்கள் வந்து அடிக்கடி கொடுக்கணும் நம்ம. ஸோ அந்த மாதிரி உரங்கள் கொடுத்துட்டு வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து நிறைய காய் வந்து உங்களுக்கு பார்க்க முடியும். அப்புறம் மாதிரி காஞ்ச இலைகள் இருந்தது அப்படின்னா அதெல்லாமே வந்து ரெகுலராக நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடணும். ஸோ இலைகள் தேவையில்லாத இலைகள் இருக்கும்போது சத்துக்களும் அதுக்கு வந்து தேவையில்லாமல் போகும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய பாவக்காவும் மிதிப்பாக்கள் நம்ம வந்து நிறையா பறிச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வெண்டை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பச்சை கலர் சூப்பருங்க. சின்னதுலேயே வந்து நிறைய காய் வந்து வர ஆரம்பிச்சாச்சு. நல்ல டேஸ்ட். இந்த வெண்டை வந்து சமைச்சு பார்த்தோம், நல்ல டேஸ்ட் இருந்தது. இந்த விதைகள் கூட நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். நிறையா பேர் வந்து வாங்கியிருக்கீங்க. யார் யாரெல்லாம் வந்து விதைகள் வாங்கியிருக்கீங்களோ எல்லாரும் கமெண்ட்டில் வந்து விதைகள்லாம் எப்படி முளைச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த விதைகள் நான் போட்ட இது காமிக்கிறது எல்லாமே வந்து நான் வந்து சேல் பண்ணுற விதைகள் தான். உங்களுக்கு வந்து விதைகள் வேணும் அப்படின்னாக்க கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கால் பண்ணி நீங்கள் இல்லாட்டி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் வந்து விதைகள் வந்து தரோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் நம்ம வந்து பறிச்சாச்சு, வெண்டைக்காயும் பறிச்சாச்சு. அவ்வளோ டேஸ்ட்டுங்க வெண்டைக்காய். இதெல்லாம் நீங்கள் வந்து வீட்டிலேயே வந்து சமைச்சு நீங்கள் பார்க்கணும். காய்கறி வளர்த்து நம்ம சமைச்சு பார்த்தா டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக நமக்கு தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து எல்லா விதமான காய்கறிகளுமே உங்களுக்கு வந்து பறிச்சாச்சு. புடலங்காய், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாவக்காய், அதுக்கப்புறம் வெண்டைக்காய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா காராமணி. ஸோ இதெல்லாமே இன்றைக்கி நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. Happy gardening.